அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நாளுடைய மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. தமிழ் புத்தாண்டோ ஆங்கில புத்தாண்டோ ஒரு வருடம் முழுவதும் முடிஞ்சிட்டு நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு புது நாள் நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே ஸ்பெஷல் தான். ஏன்னா புது நாளில் வருட தொடக்கத்தில் நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே அது வருடம் முழுவதுமே தொடருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நமக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதுமே குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம், நல்ல ஒரு செல்வ யோகம், குடும்பத்துக்கு நல்ல நல்ல சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரிங்க, அந்த வருடத்துடைய முதல் நாள் நமக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஆச்சரியம், நமக்கு ஒரு சந்தோஷம், இது எல்லாமே இருக்கும். ஏன்னா அந்த நாளில் வந்து ரொம்ப பரபரப்பாக, குறிப்பாக பெண்கள் வீட்டில் வந்து வேலைகள் அதிகம்தான், ஆனாலுமே நம்ம சந்தோஷமாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஏன்னா குடும்பத்துக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். நம்ம செய்கின்ற சின்ன ஒரு பூஜையாக இருக்கட்டும், சின்னதான ஒரு மாற்றமாக இருக்கட்டும், அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல நல்ல விஷயங்களை அதை கொண்டு வந்து கொடுத்தா கண்டிப்பாக வந்து நம்ம செய்யாமல் இருப்போமா? அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விஷயம்தான் நம்ம வீட்டு நிலவாசலில் நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருளுங்க, அவ்வளோதான். எல்லாருடைய வீட்லேயுமே நிலவாசல் பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற நாட்களை விட இது மாதிரி வருடத்துடைய முதல் நாள் வெள்ளி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே கொஞ்சம் அந்த இடத்த வந்து கவனிப்போம். ஏன்னா அந்த இடம் நல்லா சுத்தபத்தமாக முந்தின நாளே நல்லா நம்ம எல்லாமே நல்லா தொடச்சி வீடெல்லாம் தொடப்போம். இருந்தாலுமே நிலவாசல் நிறைய பேர் வந்து தண்ணி மட்டும் துடைக்காமல் கொஞ்சம் பன்னீர் விட்டு நல்லா தொடச்சி நல்லா வாசமாக இருக்கணும். ஏன்னா அந்த நிலை வாசல்ல இருந்து தான் நம்முடைய குல தெய்வமானது நம்மை எப்பயுமே இருந்து பார்த்து நமக்கு அனுகிரகம் கொடுப்பாங்கன்னு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நிலைவாசல் வழியாக தான் நம்முடைய ஆட்களும் சரி வெளியாளுங்களும் வந்து வந்து போகக்கூடிய இடம். அப்போ குடும்பத்துக்கு எந்தவித கண் திருஷ்டி பாதிப்பும் இருக்கக்கூடாது, வேறு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம நிலவாசலை சொருகி வைக்கக்கூடிய ஒரு பொருள். குறிப்பாக இந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் சொருகி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து நல்ல அதீத ஒரு பணவரவு, ஒரு லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமி யோகம் நிச்சயம் ஏற்படுங்க. அப்படிப்பட்ட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா மருதாணி தான். மருதாணி இல்லாத வீடே கிடையாது, எல்லாருடைய வீடுகளும் இருக்கும். இப்போ எல்லா இடமும் மருதாணி பூ பூக்கிற சீசன். நமக்கு எல்லா செடிகளும் இலையெல்லாம் கொட்டிட்டு லைட்டாக பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடமும். அப்படி உங்கள் வீட்டில் மருதாணி இருக்குது, மருதாணியோட பூக்கள் பூவெல்லாம் பூத்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல், அதாவது 14ஆம் தேதி காலையில் திங்கட்கிழமை வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு நீங்கள் காலையில் இது எல்லாமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் பண்ணணும். நிறைய பேர் வந்து நம்ம நிலவாசல் பூஜை பண்ணி தீபங்கள்லாம் ஏற்றுவோம். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறது விசேஷம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சித்திரை வருஷ பரப்புக்கு மட்டும் நமக்கு, அதாவது ஆங்கில புத்தாண்டு மாதிரி இல்லாமல் தமிழ் புத்தாண்டுங்கிறது சூரிய உதயத்துடைய கணக்கில் தான் நமக்கு எடுக்கிறாங்க. அதனால தான் நம்ம சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம், அதாவது உங்கள் வீட்டில் ஒரு 6 மணி அப்படி உங்கள் ஏரியாவில் அப்படின்னா 6 மணிக்கு மேலே சூரியன் உதயம் ஆனதுக்கப்புறமேட்டு நீங்கள் நிலவாசல தீபங்கள் ஏற்றலாம். இந்த சின்ன சின்ன வழிபாடுகளை எல்லாமே செய்யலாம். உங்கள் வீட்டு மருதாணி செடியில் ஒரே ஒரு கொப்பு மருதாணி இந்த பூவோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மருதாணி பூவை எடுத்து உங்கள் நிலவாசலை சும்மா அப்படி சொருகி வச்சு பாருங்களேன். நம்ம நினப்போம் ஒரு நாள் தானே பண்ணுறோம், ஆனால் நீங்கள் செய்கின்ற அந்த ஒரு நாள் விஷயம் நமக்கு வருடம் முழுவதுமே அதீத பணவரவு கண்டிப்பாக கொண்டு வந்து தருங்க. ஏன்னா இந்த மருதாணிங்கிறதே, மருதாணி பூவாக இருக்கட்டும், மருதாணி காயாக இருக்கட்டும், மருதாணி செடி இலை, இது எல்லாமே அவ்வளவு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்ட ஒரு பொருள். அதனால் இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களுடைய நிலவாசலை சொருகி வைங்க. இப்போ செடி இருக்குமா, ஆனால் எங்கள் வீட்டில் பூ பூக்கலை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மருதாணி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையாச்சும் சொருகி வைங்க. அதே மாதிரி இப்போ மருதாணியே எங்ககிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்களுக்கான ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா வேப்பம்பூ. வேப்பமரம் இல்லாத தெருவும் கிடையாது, வீடும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே நம்ம ரோட்டோரம் பார்த்தா கூட வேப்ப மரம் இருக்கும். இப்போ வேப்ப மரத்தில் எல்லா இடத்துலையுமே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூக்கள் கிடச்சதுன்னா தாராளமாக வேப்பம்பூ வச்சிங்கன்னா எந்தவித கெட்ட சக்தியும் நமக்கு வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள யாருக்குமே வந்து அணுகாது. நமக்கு வந்து எப்படிப்பட்ட கண் திருஷ்டி பீடைகள் இது எல்லாமே நம்மை விட்டு ஒழியுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேப்பம்பூவோட காற்று நமக்கு நம்ம வந்து சுவாசிக்க சுவாசிக்க நமக்குள்ளே ஏதாவது ஒரு நச்சுத்தன்மை இருந்தால் கூட அது அழிஞ்சு போகுங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதனால் வேப்பம்பூங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு அற்புதமான ஒரு மரம். நிறைய இடத்துல வந்து வேப்ப மரத்தையே தெய்வமாக நினச்சி பாவிச்சு கூட நிறைய பூஜைகள் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அந்த வேப்பம் பூவாக இருக்கட்டும், இல்லாட்டி வேப்ப இலைகள் தான் கிடச்சதுன்னா ஒரே ஒரு கொப்பு வேப்பிலை மட்டும் பறிச்சுட்டு ஒரு மருதாணி இது இருக்கிறது என்ன இருக்கோ உங்ககிட்ட அதை எடுத்து உங்கள் நில வாசலை சொருகி வைங்க. ஏன்னா நமக்கு சித்திரை வருஷப்பரப்புக்கு நிலைவாசல் வந்து நல்லா வந்து ஒரு ஐஸ்வர்யமாக நல்ல வாசமாக இருக்கணுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. மற்ற நாட்கள் நீங்கள் எவ்வளவு பூஜைகள் பண்ணாலும் பரவாயில்ல, வருடத்துடைய முதல் நாளான சித்திரை வருஷப்பரப்புக்கு இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எங்கள் கிட்ட நாங்கள் சிட்டியில் இருக்கோமா, இந்த 2 பூவுமே எங்கள் வீட்டில் கிடையாது, அப்படிப்பட்டவங்க நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக மல்லிகைப்பூ இல்லாத வீடுகளே கிடையாதுங்க. இப்போ நிறைய மல்லிகைப்பூ நமக்கு சீசன் தான். அப்போ மல்லிகைப்பூவை நீங்கள் ஒரு முழம் வாங்கி உங்களுடைய நிலைவாசலை நீங்கள் மாட்டி வைங்க. ஏன்னா அன்றைய நாள் மட்டுமாவது நமக்கு நல்ல ஒரு வாசமாக ஒரு தெய்வீக கடாட்சமாக நம்ம வீடு இருக்கணுங்கிறதுனால தான் இப்படியான ஒரு வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் இது மாதிரி விசேஷ நாட்களில் மாவிலையில் தோரணம் கட்டுறது பழக்கம். இப்போ உங்கள் வீட்டில் அது மாதிரி பழக்கங்கள் இருக்குது, இல்லை உங்கள் ஏரியாவில் அவைலபிள் இருக்குது அப்படின்னா தாராளமாக மாவிலையில் தோரணம் கட்டுங்க. இல்லாட்டி சாஸ்திரத்துக்கு நம்ம பூக்கார்கிட்ட சொன்னால் கூட ஒரு 2-3 இலைகளாச்சும் எங்கே இருந்தாவது பறித்து கொண்டு வருவாங்க. அந்த 2-3 மாவிலைகளையாச்சும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நிலைவாசலை சும்மா நம்ம சொருகி வச்சாலே போதுங்க. வீட்டுக்கு அனைத்து ஒரு சுபிக்ஷங்களும், ஒரு தெய்வ கடாட்சமும், நல்ல ஒரு பணவரவும் பணவசியம் இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு வருங்க. அதே மாதிரி இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த நிலவாசலில் காலையில் நம்ம இந்த 6 மணிக்கு சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு தீபம், உங்களால் என்ன தீபம் உங்களால் ஏற்ற முடியுதோ நிலவாசலை, நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், எந்த தீபமாக இருந்தாலும் நிலவாசலை ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு வாசனை பொடிகள், அதாவது கொஞ்சம் ஜவ்வாது பொடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஜவ்வாதுங்கிறது வந்து நமக்கு அனைத்து தேவதைகளையும் வசியம் செய்கின்ற ஒரு பொருள் தான் ஜவ்வாது. அந்த ஜவ்வாது பொடியை கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு மட்டும் நீங்கள் விட்டுட்டு அந்த நிலவாசலை ஒரே ஒரு தீபம் மட்டும் அன்றைய தினம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்கள் வீடே அப்படியே கோவிலாக மாறும். வீட்டுக்குள்ளே நல்ல இப்படியான வாசனையான ஒரு விஷயங்கள் நம்ம நிலவாசலிருந்து நம்ம இப்படி ஆரம்பிக்கிறப்ப நம்முடைய குடும்பத்துக்குள்ளே நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு தெய்வ கடாட்சம், சுபிக்ஷங்கள் இது எல்லாமே இந்த வருடம் முழுவதுமே தொடர்ந்து இருக்குங்க. வருடத்துடைய முதல் நாள் நம்ம செய்கின்ற சின்னதான ஒரு விஷயங்கள் தான், சின்னதான ஒரு வேலை தான். ஆனால் அந்த ஒரு மாற்றம் வந்து நம்ம குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக கொண்டு வரும். அதனால் நிச்சயம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நிலவாசலை நீங்கள் மறக்காமல் செஞ்சுடுங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.